ஹாய், வாழைக்காயில் சிப்ஸ் பண்ணுவோம், பொடி மாஸ் பண்ணுவோம். இது மாதிரி வறுத்து அரைச்சி ஒரு மசாலா குழம்பு செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப செஞ்சு தான் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் கேட்பாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாழைக்காயை நல்லா க்யூப் க்யூபாக பெருசாக கட் பண்ணி அதோட ஒரு 10 சின்ன வெங்காயத்தை தண்ணியில் மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சிடலாம். வாழைக்காய் நல்லா வெந்துட்டுருக்கட்டும். நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு, தனியா, வெந்தயம், மிளகு, கொப்பரை தேங்காய் கொஞ்சம் துருவுறது, ஒரு 10 காஞ்ச மிளகா, இதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், கிராம்பு, கசகசா, சோம்பு இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பெரிய வெங்காயமும் 10 பல்லு பூண்டும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த மசாலா குழம்புக்கு இந்த வறுத்து அரைக்கிற மசாலா தான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவு நீங்கள் பார்த்துக்கோங்க. வாழைக்காய் நல்லா கொஞ்சம் வெந்திருக்கு. இதோட எலுமிச்சை அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை ஊற்றிடுறேன். இப்போ புளி தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் கல் உப்பு போட்டுடலாம். இதோட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது, எல்லா மசாலாவும் போட்டு வறுத்து அரைச்சிருக்கோம்ல, அந்த விழுதை போட்டுறேன். அவ்வளோதான். இப்போது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். அப்போ இப்போ தண்ணியாக இருக்கிற குழம்பு வந்து நல்லா கெட்டி ஆகிடும். இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை, வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது நல்லா வதக்கி இதோடு சேர்த்தோன்னா இன்னும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த குழம்பு கொதிக்கும் போது வாசனை அப்படியே சூப்பராக இருக்கும். வீடே அப்படியே மசாலா வாசனையில் தூக்கும். லீவ் நாள்களில் மத்தியான நேரத்தில் சூடு சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த குழம்பு சாப்பிட்டு பாருங்கள், அப்படியே தேவாமிர்தமாக இருக்கும். ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா லீவில் சைல்டுஹுட்டில் பாண்டிச்சேரிக்கு போகும்போது எங்கள் மாமி இந்த ரெசிபி அடிக்கடி செய்வாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். VidhyaMinds லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.